தற்காப்புக்காக தாக்குதல் நடத்துகிறோம், எங்களை பாதுகாப்பதற்காக தாக்குதல் நடத்துகிறோம், எங்கள் மீதான ஆக்கிரமிப்பை தவிர்ப்பதற்காக தாக்குதல் நடத்துகிறோம் என்கிற காரணத்தை சொன்னார்கள். ஆனால் இப்போது அந்த நிலை மாறிவிட்டது. ஐநாவினுடைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனே இஸ்ரேல் மனித உரிமையில் மீறல்கள் பண்ணி இருக்கிறது, குறிப்பாக ஜினோசைட் அழிப்பு யுத்தத்தை செய்து கொண்டிருக்கிறது என்று வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க. சர்வதேச மட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், அழுத்தங்கள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அவர் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இமாம்களில் ஒருவராக, தலைமை இமாமாக இருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்ட அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய மிம்பர் மேடையில் முழங்கினார் என்கிற காரணத்தினால ஷேக் சரந்தாவி அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பல் தொடர்ந்து காசாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சிச்சிலியினுடைய கடற்பரப்பின் ஊடாக காசாவை நோக்கி கப்பல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் நாற்பது கப்பல்கள் கிட்டத்தட்ட நெருக்கத்துக்கு வந்துட்டாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. காசாவை கைப்பற்ற முடியாமல் இஸ்ரேல் தவிப்பதற்கான ஆறு காரணங்களில் முதன்மை காரணமாக அல் ஜசீராவினுடைய ஆய்வாளர்கள் சொல்லுகிற செய்தி என்னன்னு சொன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் இன்றோடு எழுநூற்று பதினான்காவது நாளாகவும் தொடர்ந்து வரக்கூடிய சூழல்ல காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதையும் அதையொட்டி சர்வதேச மட்டத்தில் நடைபெறக்கூடிய இன்றைய நாளுக்கான செய்திகளையும் தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கும் வழமை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தன்னுடைய கண்மூடித்தனமான தாக்குதல்களை காசாவினுடைய அப்பாவிகள் மீது நடத்தி வரக்கூடிய சூழல்ல அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தைச் சேர்ந்தவர்களும் பதிலடி தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் மீது தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இப்படியான ஒரு சூழல்ல அல் ஜசீரா இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முழுமையான அரபி ஆக்கத்தில் காசாவை இத்தனை நாட்களாக கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக வெற்றி கொள்ள முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம், உலகின் முன்னணி இராணுவங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு இராணுவம், தற்போது ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த கித்தியோன் வேகன் என்கிற இரண்டாம் கட்ட தாக்குதலில் அவர்களால் கைப்பற்றிவிட முடியுமா என்றால் கண்டிப்பாக பாலஸ்தீனத்தை அவர்களால் காசாவை கைப்பற்ற முடியாமல் போய்விடும். அதற்கான காரணங்கள் ஆறு இருக்கிறது என்று ஒரு பட்டியலையே அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பட்டியல் அவங்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் என்னன்னு சொன்னா, காசாவை கைப்பற்ற முடியாமல் இஸ்ரேல் தவிப்பதற்கான ஆறு காரணங்களில் முதன்மை காரணமாக அல் ஜசீராவினுடைய ஆய்வாளர்கள் சொல்லுகிற செய்தி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினரால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக இதுவரை நாட்களாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மன ரீதியாகவும் உள ரீதியாகவும் தன்னுடைய உறுதியை மொத்தமாக இழந்திருக்கிறது. மனதளவில் அவங்க யுத்தம் செய்கிற திடகாத்திரமான நிலையில இல்லை. அவர்களுக்கு காகிதங்கள்ல முடிவுகள் எடுத்து சொல்லப்படுகிறது. அதாவது அரசியல் தரப்புல இருந்து, அமைச்சர்கள் தரப்புல இருந்து நீங்க இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி பேப்பர்ல முடிவுகளை கொடுக்கறாங்க. ஆனா களத்துல நின்று சண்டையிடக்கூடிய அவர்களுடைய இராணுவத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு மன ரீதியிலான உள ரீதியிலான பலம் இல்லாத காரணத்தினால போர்க்களத்தில் என்ன நடக்கிறது என்றே தெரியாத அரசியல்வாதிகளுக்கும் போர்க்களத்தில் நின்று சண்டையிட்டு வெல்ல முடியாத இராணுவத்திற்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி உருவாகி இருக்கிறது. எனவே இந்த முதன்மை காரணம் அவர்களுடைய மன உறுதியின்மைதான் பாலஸ்தீனத்தில் அவர்கள் ஜெயிக்க முடியாமல் இருப்பதற்கான அடிப்படை முதன்மை காரணம் என்று அல் ஜசீராவினுடைய ஆய்வாளர்கள் சொல்லுகிறார். அதே நேரம் இரண்டாவதாக அவர்கள் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு காரணம் என்னன்னா, இத்தனை நாட்களாக நடத்தப்பட்ட தாக்குதலை பொறுத்தவரையில் அது கிராமப்புறங்களிலும் சுற்றுப்புறங்களிலும் நடத்தப்பட்ட தாக்குதலாக இருந்தது. ஆனால் தற்போது நடத்தப்படுகிற தாக்குதல் என்பது காசா சிட்டிக்குள்ள நடக்கக்கூடிய தாக்குதலாக இருக்கிறது. வான்வழி தாக்குதல்களில் கட்டிடங்கள் மேல குண்டுகளை போடுறது, அப்பாவிகளை கொல்றதுங்கிறது ஒரு புறம். தற்போது அவர்கள் தரைவழி தாக்குதல்களில் மொத்தமாக காசா பகுதியை கைப்பற்றுவதற்காக நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நகரும் போது என்னதான் வான்வழி தாக்குதல்களை நடத்தினாலும் தரைவழி தாக்குதல்கள் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர்களுக்கு முக்கியமானதாக இருக்கிறது. ஆனால் இந்த தாக்குதல்களில் அவர்கள் சிட்டி பகுதிகளை ஆக்கிரமிக்க வரும்போது அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பதாக இருந்ததை விட ரொம்ப பலம் வாய்ந்தவர்களாக நின்று பதிலடி தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இதுவும் அவர்கள் வெல்ல முடியாமல் இருப்பதற்கு இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணமாக எது சொல்லப்படுகிறது என்று சொன்னால், போர் ஆரம்பித்ததில் இருந்து காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை என்று சொல்லி இஸ்ரேல் ஒரு கட்டத்தில் எண்பதாயிரம் பேருன்னு அறிவிச்சாங்க. பிறகு அறுபத்தி ரெண்டாயிரம் பேருன்னு அறிவிச்சாங்க. இப்ப இருபதாயிரம் பேர் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது அத்தனையும் பொய் என்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் இருக்கிற சாதாரண சோல்ஜருக்கும் தெரியும். நம்முடைய ராணுவத்தில் லட்சக்கணக்கானவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் எண்ணூறு தொடக்கம் ஆயிரம் பேர் தான் கொல்லப்பட்டிருக்கிறதாக நம்முடைய ராணுவம் சொல்கிறது. இதுவும் பச்சை பொய்யானது. ஏன்னா நம்ம ராணுவத்திலையும் ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையை ராணுவம் மறைக்கிறது. எனவே நம்ம ராணுவத்தில் நம்மளோடு நின்று களத்தில் நின்ற பல பேரை நம்ம காண முடியலை, பல பேரை நம்ம இழந்துட்டோம், இன்னும் பல பேர் இந்த யுத்தத்தில் இழந்துருவோம். எனவே எண்ணிக்கைகளை பிழையாக காட்டி நம்மை வழிநடத்துகிறார்கள். அதனால் நாம் யுத்தத்தில் முன்னேற முடியாது, முன்னேறக்கூடாது என்கிற நிலையில இஸ்ரேல் ராணுவம் இருக்கிறது என்று மூன்றாவது காரணத்தை சொல்லக்கூடிய அல் ஜசீராவினுடைய ஆய்வாளர்கள் நான்காவதாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, முதல் தடவையாக காசாவை நோக்கி கடந்த ரெண்டு ஆண்டுகளாக நடத்தப்பட்ட தாக்குதல்களை பொறுத்தவரையில் அந்த தாக்குதல்களுக்கு இஸ்ரேல் உலக அளவில் ஒரு காரணத்தை சொன்னது. என்ன காரணம்னா, அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள்ள வந்து எங்க மேல தாக்குதல் நடத்தி பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை சேர்ந்தவர்கள் எங்களுடைய பணைய கைதிகளை கடத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே நாங்கள் தற்காப்புக்காக தாக்குதல் நடத்துகிறோம், எங்களை பாதுகாப்பதற்காக தாக்குதல் நடத்துகிறோம், எங்கள் மீதான ஆக்கிரமிப்பை தவிர்ப்பதற்காக தாக்குதல் நடத்துகிறோம் என்கிற காரணத்தை சொன்னார்கள். ஆனால் இப்போது அந்த நிலை மாறிவிட்டது. ஐநாவினுடைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனே இஸ்ரேல் மனித உரிமையில் மீறல்கள் பண்ணி இருக்கிறது, குறிப்பாக ஜினோசைட் இன அழிப்பு யுத்தத்தை செய்து கொண்டிருக்கிறது என்று வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க. சர்வதேச மட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், அழுத்தங்கள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. எனவே இதுவும் இஸ்ரேலிய இராணுவத்தினால் முன்னுக்கு நகர முடியாமல் இருப்பதற்கு ஒரு காரணம். அடுத்தடுத்த நாட்களில் இராணுவத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் சர்வதேச தடைகள் வரும், ஒவ்வொரு நாட்டுக்குள்ளே நுழைய முடியாத நிலைகள் வரும். எனவே நாம் இந்த யுத்தத்தில் பங்கெடுக்க கூடாது என்கிற நிலையை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதோடு, ஐந்தாவதாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய காரணம் என்னன்னு கேட்டா, காசாவினுடைய சிட்டியை ஆக்கிரமிப்பதற்கு முடிவு செய்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் இந்த தடவை அவர்களுக்குரிய நேரம் காலம் எதையுமே நிர்ணயிக்கல. எத்தனை நாட்கள்ல இந்த தாக்குதலை நிறுத்த போறோம், கித்தியோன் வேகன் டூ எத்தனை நாள்ல நடக்கும், எத்தனை மாசத்துல முடிப்போம் என்கிற நேர காலத்தை அவர்கள் நிர்ணயிக்கவில்லை. காரணம், அவர்களுக்கு மத்தியிலே கொந்தளிப்பான நிலை இருக்கிறது, அவர்களுக்கு மத்தியிலேயே குழப்பமான சூழல் இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவ தளபதி இந்த யுத்தத்தை நடத்த வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிற நேரத்தில் தான் மீண்டும் மீண்டும் இந்த தாக்குதல்களை நடத்துகிறார்கள். எனவே காலக்கெடுவை கூட நிர்ணயிக்க முடியாத நம்முடைய இராணுவத்தாலும் நம்முடைய தலைமை அரசியல்வாதிகளாலும் எப்படி இந்த யுத்தத்தை வெல்ல முடியும் என்கிற ஒரு தாழ்வு சிக்கல் நிலை இஸ்ரேல் இராணுவத்துக்குள் உருவாகி இருக்கிறது. எனவே இதுவும் அவர்களால் யுத்தத்தை நடத்த முடியாமல் இருப்பதற்கான இன்னும் ஒரு காரணம், ஐந்தாவது காரணம். ஆறாவதாக அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு கேட்டால், இஸ்ரேலிய இராணுவம் காசாவை ஆக்கிரமிப்பதற்கான தன்னுடைய யுத்தத்தை அதிகரித்து வரக்கூடிய தீவிரமான உள் எதிர்ப்புக்கு மத்தியில் நடத்தி வருகிறது. உள்நாட்டுக்குள்ளேயே இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள், இராணுவத்திற்கு எதிரான போராட்டங்கள் அதிகரித்து கொண்டு வரக்கூடிய சூழல்ல இந்த யுத்தத்தை அவர்கள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர்களாக இருக்கக்கூடிய எஹுட் பராக், எஹுட் ஆல்மர்ட் போன்றவர்கள் கூட இஸ்ரேலிய இராணுவம் காசாவினுடைய மண்ணிலே புதைந்து கொண்டிருக்கிறது, நம்ம தோல்வி அடைந்து கொண்டே வருகிறோம், எனவே யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று மீண்டும் மீண்டும் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய பல ஆய்வாளர்கள் யுத்தத்தை நிறுத்துங்க, நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம், இன்னும் இன்னும் தோக்க முடியாது, சர்வதேச மட்டத்திலேயே நம்ம இகழ்வாக பார்க்கப்படுறோம் என்றெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதுவும் இஸ்ரேலால் காசாவை கைப்பற்ற முடியாமல் இருப்பதற்கான மிக முக்கியமான காரணம் என்று சொல்லி ஆறு காரணங்களை அல் ஜசீரா பட்டியலிட்டிருக்கிறது. இந்த புகைப்படத்தோடு தான் அந்த அரபு மூலமான கட்டுரை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னு சொன்னா, மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இமாம்களில் ஒருவராக செயல்பட்டு வரக்கூடிய இமாம் ஷேக் முகமது சரந்தாவி அவர்களை இன்றைக்கு புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய ஜும்ஆ தொழுகையை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கைது செய்திருக்கிறது. ஏற்கனவே எண்பத்தி ஆறு வயதான ஜெருசலத்தினுடைய முஃப்தி, அவர் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இமாம்களில் ஒருவராக தலைமை இமாமாக இருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்ட அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய மிம்பர் மேடையில் முழங்கினார் என்கிற காரணத்தினால ஷேக் சரந்தாவி அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவங்க முதல் கட்டமாக ஒன் வீக்குக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள நுழையக்கூடாது என்கிற தடை இருக்கிறது.
ஆஃப்டர் ஒன் வீக் இவங்க போலீஸில் போய் சரண்டர் ஆகணும். மீண்டும் சரண்டர் ஆனதுக்கு பிறகுதான் போலீஸ் முடிவெடுக்கும் இவங்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள போகலாமா கூடாதா என்று சொல்லி. ஆனால் இங்க ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும் என்னன்னா, ஒரு நாட்டுக்குள்ள யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. இங்க ஒரு விஷயத்தை நம்ம என்ன கவனிக்கணும்னா, எங்களுடைய தங்களுடைய நாட்டை ஒரு சாரார் ஆக்கிரமித்திருக்கிறார்கள், ஆக்கிரமித்து ஒரு நாட்டையே உருவாக்கி இருக்கிறார்கள். உலகத்தின் நம்பர் ஒன் இராணுவமாக அவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் மீண்டும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல எவ்வளவு மனதைரியமும் இறை நம்பிக்கையும் இருந்திருந்தால் மிம்பர் மேடையில் அவங்களுக்கு முன்னாடியே அவர்களை எதிர்த்து பேசுகிற அந்த தைரியம் வரும். நம்ம உலமாக்களுக்கு வருமா? இன்றைக்கு இலங்கையில் இருந்துகிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அழைப்பு விடுப்பதற்கு எத்தனை பேர் தயாராக இருக்கிறார்கள்? குனூத்து நாசிலாவை ஓதுறதுக்கே தயாராக இல்லாத போது இந்த மாதிரியான காரியத்தை செய்வார்களா என்கிற கேள்வியும் எழாமல் இல்லை. இப்படியான ஒரு சூழல்ல தான் இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. குறிப்பாக நமக்கு தெரியும், ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பல் தொடர்ந்து காசாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சிச்சிலியினுடைய கடற்பரப்பின் ஊடாக காசாவை நோக்கி கப்பல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் நாற்பது கப்பல்கள் கிட்டத்தட்ட நெருக்கத்துக்கு வந்துட்டாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஸ்பெயின்ல இருந்து வர்றாங்க, இத்தாலியில இருந்து வர்றாங்க, அதே போன்று லிபியா, துனிசியா இந்த பகுதிகளில் எல்லாவற்றிலும் இருந்து இணைந்து தான் இந்த மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். முதல் கட்டமாக நாற்பது கப்பல்கள் பக்கத்தில் பக்கத்தில் நெருக்கமாக காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் நடைபெற்று வரக்கூடிய நார்த்து காசா பகுதிகளில் இணையதளம் முழுமையாக துண்டிக்கப்பட்டிருந்தது என்கிற செய்திகளை நம்முடைய நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். இன்றைக்கு காசாவினுடைய தொலைத்தொடர்பு ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் இணையதளத்தை மீண்டும் நாங்கள் வழமைக்கு கொண்டு வந்துட்டோம்னு சொல்றாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம் என்று கேட்டால், சில செய்திகளை நம்ம பார்க்கிறோம், நடக்கவே முடியாது என்று இருக்கும்போது அந்த சம்பவம் நடை நடைபெறுகிறது. உதாரணமாக இணையதளம் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டு விட்டது. அதை மீண்டும் இணையதள சேவையை கொண்டு வருவதற்கு அந்த தொலைத்தொடர்பு ஆணையம் எப்படி செயல்படுகிறது? முழு காசா அழிக்கப்பட்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு ஆணையத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு சேலரி கிடையாது. இப்ப அரசாங்கம் முழுவதுமாக ஓரளவுக்கு தான் அந்த நோயாளிகளை பார்க்குற வேலைகளை தான் பார்க்குற மாதிரி நமக்கு வெளிப்படையாக தெரியுது. ஆனால் உள்ரங்கத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது தொலைத்தொடர்பு ஆணையத்தை சேர்ந்தவர்களுக்கு குடும்பங்கள் இருக்கிறது, அவர்கள் அகதிகளாக வெளியேறுவார்கள், அவர்களுடைய ஃபேமிலியை பார்க்கணும். இப்படி எல்லாமே இருக்கும்போது டீச்சர்ஸ் குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கிறார்கள் யுத்த சூழல்ல. தொலைத்தொடர்பு ஆணையத்தை சேர்ந்தவர்கள் அந்த வேலையை அவங்க பார்க்குறாங்க. டிரைனேஜ் கிளீன் பண்றவங்க எப்படியாவது அந்த தூய்மை பணியை எப்படி நம்ம ஓரளவுக்காவது பண்றதுன்னு ட்ரை பண்றாங்க. மருத்துவர்களும் செவிலியர்களும் அந்த துறையில அவர்களுடைய வேலையை பண்றாங்க. அவங்க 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 அவங்களோட வேலையை பார்க்குறாங்கிறத நினைக்கும் போது இது எப்படி ஒரு இராணுவம் ஒரு கட்டுக்கோப்பாக இதெல்லாம் பண்ண முடியும்? ஆனால் ஒரு நாட்டில் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய நாட்டில் இவ்வளவு ஒரு பாரிய யுத்தத்தில் உலகத்தில் அமெரிக்காவை நினைச்சாலும் இப்படியான ஒரு கட்டுக்கோப்போடு ஒரு வேலையை பண்ண முடியாது, இவங்க எப்படி பண்றாங்க என்கிற ஆச்சரியம் உண்மையிலேயே சுபஹானல்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். அது எப்படி அவர்கள் எப்படி இதை செம்மையாக செயல்படுத்துகிறார்கள் என்பதை நினைக்கும் போது ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே போகிறோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு மீண்டும் இணையதளங்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேலுடைய மிக பிரபலமான ஊடகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய மாரிவ் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியது. அந்த கருத்து கணிப்பு என்னன்னா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை பிரைம் மினிஸ்டராக நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்பில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதமானவர்கள் இந்த ஆளை நாங்கள் பிரைம் மினிஸ்டராக ஏற்றுக்கவே முடியாது, அதுக்கு தகுதியே கிடையாது, இந்த ஆளு ரொம்ப நாட்டை நாசமாக்கி மோசம் பண்ணிட்டாப்ல அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி ரெண்டு சதவீதமானவர்கள் கருத்து சொல்லியிருக்கக்கூடிய சூழல்களில் வெறும் நாற்பத்தி நான்கு சதவீதமானவர்கள் தான் அவரை பிரைம் மினிஸ்டராக இருக்கிறதுக்கு இந்த ஆளை ஏற்றுக்கலாம் என்கிற விதமாக கருத்து சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாப்ல. அது அந்த ஆள் என்ன சொல்லியிருக்கிறான்னு கேட்டா, பயங்கரவாதத்துக்கு எதிரான, அதாவது பாலஸ்தீனத்திற்கு எதிரான தாக்குதலை தான் பயங்கரவாதத்துக்கு எதிரான தாக்குதல்னு சொல்லுவார். உண்மையிலேயே எவன் பயங்கரவாதி எவன் சுதந்திரத்துக்கு போராடுறவங்கிறதையே உலகம் தற்போது மிக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, இந்த பாலஸ்தீனத்திற்கு எதிரான இந்த தாக்குதல்கள், நம்முடைய போராட்டங்கள் நமக்கு நிறைய இழப்புகளை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிரான எங்களுடைய தாக்குதல்களில் நிறைய இழப்புகளை சந்திக்கிறோம். அவர்கள் எங்களை நோக்கி பாரிய தாக்குதல்களை நடத்துகிறார்கள். சாதாரண விவகாரம் இல்லை, ஆனாலும் அதையும் தாண்டி தான் நாங்கள் போய் இந்த யுத்தத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லி ஒரு பெருமை பீத்தல் அவர் பண்ணியிருக்கிறார். ஆனால் தெளிவாக அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் தாண்டி தான் நாங்கள் போக வேண்டி இருக்குதுன்னு சொல்லி தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு அறிக்கையை, எச்சரிக்கையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு விடுத்திருக்கிறார்கள். அந்த எச்சரிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசா நகரத்துக்குள்ள நீங்க நுழைஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க பெரிய விலையை ஆல்ரெடி கொடுத்துட்டீங்க, இன்னும் கொடுக்க வேண்டி வரும். நீங்க எங்களை தோக்கடிக்க நினைக்கிறதுங்கிறது அசாத்தியமானது. அல்லாஹ்வுடைய அருளால் நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடப் போவதில்லை. தொடர்ந்து உங்கள் மீது பலத்த தாக்குதல்களை நடத்த இருக்கிறோம். குறிப்பாக படைகளையும் போராளிகளையும் எங்களுடைய இராணுவத்தையும் ஆயிரக்கணக்கில் திரட்டி வைத்திருக்கிறோம். ஆயிரக்கணக்கான பதுங்கு குழிகளையும் நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கிறோம். அதற்கு தேவையான வெடிமருந்துகளும் தாக்குதல் உபகரணங்களும் தயாராக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு எங்களுடைய கெரில்லா தாக்குதல் முறை மிக உச்சத்தில் தயார் நிலையில் இருக்கிறது. எனவே உங்களுக்கு பலத்த சேதத்தை உண்டாக்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் திரும்பி சென்று விடுவது உங்களுக்கு நல்லது. உள்ள நுழைஞ்சிங்கன்னு சொன்னா காசாவில் நீங்கள் வெற்றி பெறுவது என்பது அல்லது காசாவை தாக்குவது என்பது உங்கள் இராணுவத்துக்கு லேசான ஒரு காரியம் அல்ல. உங்களுடைய சோல்ஜர்ஸ்களுடைய ஆன்மாக்களை நரகத்திற்கு அனுப்பாமல் நீங்கள் திரும்பி சென்று விடுங்கள். இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் சோல்ஜர்ஸ்களில் பல பேரை நரகத்துக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். ஏன்னா அவ்வளோ அட்டாக் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், அதை முன்கூட்டியே சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிக்கையில் சொல்லிவிட்டு கடைசியாக என்ன சொல்றாங்கன்னா, காசாவுக்குள்ள நுழைய நினைக்கிற உங்களுடைய இந்த முயற்சி இருக்குது இல்லையா, இது காசாவில் உங்களுக்கான கல்லறையை உருவாக்கிவிடும். அதை நினைச்சுக்கிறீங்க. எனவே உள்ள வர்றதுக்கு நினைக்காதீங்க. கெரில்லா அட்டாக் ரொம்ப துல்லியமாக நடைபெறப் போகிறது என்று சொல்லி இன்றைக்கு எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில நேற்றைய தினம் மீண்டும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஹூத்திகளுடைய படைப்பிரிவு இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்தி இருந்தது. அந்த தாக்குதல்களில் இஸ்ரேலுக்குள்ள அட்டாக் ஆகி இருக்கக்கூடிய காட்சிகள் தான் இந்த காட்சிகள். இங்க நீங்க பார்க்கலாம். அதாவது இஸ்ரேலுக்குள்ள ஹைஃபா பகுதிகளிலையும் அதே போன்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகி வெடித்து சிதறி இருக்கக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஹூத்திகளுடைய படைப்பிரிவினர் நாங்கள் எப்பொழுதும் காசாவுக்கு ஆதரவாக இருப்போம் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு இந்த தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். துல்லியமாக அவருடைய பாலஸ்டைன் பேலிஸ்டிக் மிசைல் டூ என்பது உச்சமான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கிறது என்பதையும் புகைப்படங்களை இஸ்ரேலிய ஊடகங்களை வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. என்னதான் அயன்டோம் தேட் எதை வச்சுக்கிட்டு இருந்தாலும் அவர்களுடைய ஏவுகணைகளை தடுக்க முடியாமல் இருக்கிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் நிறைய கலைஞர்கள், அதாவது பாட்டு படிக்கிறவங்க, நடிக்கிறவங்க இப்படி இருக்கிறாங்களா இல்லை, இதில் கிட்டத்தட்ட நானூறு பேர் கையெழுத்திட்டு இஸ்ரேலுடைய தளங்கள் இருக்குதா இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி, அதே மாதிரி இந்த சினிமா படங்களை பாடல்களை வெளியிடக்கூடிய தளங்கள் இருக்குதா இல்லை, இந்த தளங்களுக்கெல்லாம் நானூறு கலைஞர்கள் கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய எந்த தளங்கள்லையும் எங்களுடைய பாடல்கள், எங்களுடைய நடனங்கள், எங்களுடைய நாடகங்கள், திரைப்படங்கள் எதையுமே வைக்கக்கூடாது, அதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் காசாவில் இத்தனை பேரை கொன்றுகிட்டு இருக்கும்போது எங்களை காட்டி உழைக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் என்கிற நிலையில எதிர்வருகிற திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகள் பாலஸ்தீனத்தை ஐநாவினுடைய பொதுச்சபையிலே அங்கீகாரம் கொடுக்க இருக்கின்றன. அப்படி அங்கீகாரம் கொடுக்கப்பட்டால் என்னென்ன நடவடிக்கைகளை எடுப்பது என்பது தொடர்பாக இஸ்ரேலும் பல திட்டங்களை தீட்டியிருப்பதான செய்திகள் தங்களுக்கு கிடைத்திருப்பதாக பிரான்ஸ் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. குறிப்பாக ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பிரான்சினுடைய அலுவலகத்தை, தூதரகத்தை இஸ்ரேல் மூடுவதற்கு தயாராகிற செய்திகள் வந்திருப்பதாகவும், அப்படி மூடினால் பிரான்சில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தூதரகத்தையும் தாங்கள் மூடுவதற்கு தயாராக இருப்பதாகவும், நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் அதற்கு பதில் காரியம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பிரான்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழலை நமக்கெல்லாம் தெரியும். நேற்றைய தினம் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வரப்பட்ட பாலஸ்தீனத்தினுடைய யுத்த நிறுத்த தீர்மானம் அல்ஜீரியாவால் கொண்டு வரப்பட்டது. அந்த தீர்மானத்தில் பதினான்கு உறுப்பு நாடுகள் சாதகமாக வாக்களித்த நிலையில அமெரிக்கா மாத்திரம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக தன்னுடைய வீட்டோ பவரை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தையே மொத்தமாக நாசக்காடாக மாற்றி இருந்தது. எது எப்படி போனாலும் அல்லாஹினுடைய அருளும் அல்லாஹுடைய பாதுகாப்பும் பாலஸ்தீன மக்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார்கள். என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனுத்து நாசிலாவை ஓத தவறிவிடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.